சபியா ரலியல்லாஹு தஆலா. இவங்களுடைய தாயார் பர்ரா இப்னு ஜமுஆ அப்படிங்கிற பேர் கொண்டவங்க இவங்களுடைய தாயார். இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சிருந்துச்சு. ரெண்டாவதாக தான் ரெண்டாவதாகவும் ஒரு ஒரு மனிதர் திருமணம் முடிச்சிருந்தாங்க, அபில் ஹக்குங்கிறவங்க முடிச்சிருந்தாங்க. இவங்க வந்து இஸ்லாத்தை தழுவுன தழுவி இருந்தாங்க. ஹைபர் போர்ல தான் அவங்க கொல்லப்பட்டாங்க, கொல்லப்பட்டுட்டாங்க. இப்ப அதுக்கு பிறகு ஹைபர் போர்ல அவங்க எதிரியாக வந்ததாகவும் இருக்கு, இல்ல நம்ம மார்க்கத்துல இருந்து போனதாகவும் இருக்கு, வரலாறுகள் கொஞ்சம் சொல்லப்படுது. இப்ப அந்த நேரத்துலதான் சபியா ரலியல்லாஹு தஆலாவை கைதியாக பிடிக்கப்பட்டாங்க. சபியா ரலியல்லாஹு தஆலா கைதியாக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால வர்றாங்க. தக்கியத்துல் கல்பி ரலியல்லாஹு தஆலான்னு தான் அவங்க நினைச்சுறாங்க, வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, ஒரு அடிமை பெண் வேணும் யார சொல்லலான்னு அந்த நேரத்துல கேட்கிறாங்க. இப்ப கைது செய்யப்பட்ட சபியா ரலியல்லாஹு தஆலா இருக்காங்க இல்லையா, அவங்கள இவங்க பார்க்கல. அந்த நேரத்துல சொல்றாங்க, நீங்க கைதி பெண்கள் அடிமை பெண் வேணுங்கிறீங்க இல்லையா, சபியா வேணா நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, அவங்கள பாக்குறாங்க. சபியா ரலியல்லாஹு தஆலாவை தக்கியத்துல் கல்பி ரலியல்லாஹு தஆலா பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, யார சொல்லல, இந்த பெண்மணிய நான் அடிமை பெண்ணாக வாங்குவதை விட நீங்க மனைவியாக தேர்ந்தெடுப்பது சிறப்புங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு தலைவருக்கு ஒரு தோழர் யோசனை சொல்றாங்கம்மா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர் தொண்டர்லாம் சொல்லலையே, தோழர் தானே எல்லாரையும் சொல்லியிருக்காங்க. தோழர் யோசனை சொல்றாங்க. அல்லாஹ்வின் விருப்பமும் அதான் இருந்ததுனால அல்ஹம்துலில்லாஹ் அவங்க திருமணம் முடிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்க வந்து கொஞ்சம் ரோசம் உள்ளவங்க. யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா டக்குன்னு ரோசம் வந்துடும். ரோசம் வந்த உடனே என்ன செய்வாங்க, நம்மள மாதிரி சடுபுடு சடுபுடுலாம் பேச மாட்டாங்க, அழுவாங்க. அழுக மட்டும்தான் அவங்க அந்த ரோசத்தின் வெளிப்பாடா இருக்கு. ஒரு முறை அழுதுகிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க சபியா ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு. என்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலாங்க, நீங்க யூத பெண் தானேன்னு என்னை கேட்டுட்டாங்க, யூத குலத்துல இருந்து வந்த பெண் தானேன்னு என்னை கேட்டுட்டாங்க, அதை நினைச்சு எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அவங்களுக்கு பதில் சொல்லலாம் இல்லையா, என்னுடைய பெரிய தந்தை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய சிறிய தந்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சத்துல வந்தவ தானே நான், என்னுடைய கணவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே, நான் அது சிறப்பு பெண், சிறப்பு வாய்ந்த பெண் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா அப்படின்னு அந்த மனைவிக்கு ஆறுதல் சொன்னதாக. இதை படிக்கும்போது உண்மையிலேயே ஒரு மன கணவர் மனைவில இப்படியும் பேசுவாங்களாங்கிற ஒரு ஒரு ஈர்ப்பு வருது. எந்த அளவுக்கு அந்த மனைவிக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாங்க. இதை கேட்டதுல இருந்து சபியார் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருவாங்களாம், அதுக்கு பிறகு எந்த விதமான ரோசமும் அவங்களுக்கு வராதான். ஏன்னா அவங்களே சொல்லிக்கிடுவாங்களாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வம்சத்துல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, எனக்கு நான் வந்து இவங்கெல்லாம் என்ன பேசுறது அப்படிங்கிறது மாதிரி என்ன செஞ்சிருவாங்களாம், தன்னைத்தானே அவங்க சிறப்புப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. சபியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கொடை வள்ளல்ல அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க.
முருகத்தாப் ரலி அல்லாஹு தஆலாவுடைய காலத்துல சபியார் ரலி அல்லாஹு தஆலாவுக்கு கனிமத்து பொருள்கள்லாம் கொடுத்து விடுவாங்க. இதை என்ன செஞ்சாங்க, அவங்க சேர்த்து அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கறது வெள்ளிக்கிழமையாக இருந்தா சனிக்கிழமை என்ன செய்வாங்களாம், கொடுப்பாங்களாம் எல்லாருக்கும். இதை வந்து ஒருத்தர் சொல்றாங்க, அப்பமும் இப்படி பித்தனாக்கள் இருந்திருக்குங்கிறது பாருங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஒன்று சொல்றாங்க, அவங்க யூத பெண் தானே, அதனால அவங்க சனிக்கிழமை தான் சதக்கா செய்யறாங்க, அது என்ன நீங்க கேளுங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா நீதியின் அரசர் இல்லையா, அவங்க என்ன செய்யறாங்க, கூப்பிட்டு விட்டு கேட்கறாங்க, நீங்க சனிக்கிழமை கொடுத்த நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப சபியார் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இருந்தாலும் நீதம் தவறாம வாழ்ந்ததுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்றோம். இப்ப சபியார் ரலியல்லாஹு தஆலா அதுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர், நீங்க வெள்ளிக்கிழமை இரவு நேரம் கொடுத்து விட்டீங்க, அந்த இரவு நேரம் நான் தனிமையாக போ தனிமையில போய் நான் பார்த்து யாருக்கும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, அதனால சனிக்கிழமை பொழுது வந்துருச்சு, அதனால நான் கொடுத்தேன், இதுல எந்த விதமான நோக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு அவங்க கேள்வி கேட்கவும் தேவையில்லை, இவங்க இந்த பதில் சொல்லவும் தேவையில்லை. நீங்க நல்ல இதுல பார்க்கலாம், நான் ரசூல்லா மனைவியாக்கும், நான் என்ன கிழமை கொடுத்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல அவங்க இருந்தாங்க அன்னை. ஆனாலும் அன்னை என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு கண நேரமும் நம்மளை சிந்திச்சு பார்த்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களை பின்பற்றி வாழக்கூடிய பெண்களாக, வரக்கூடிய சந்ததிகளை உருவாக்கக்கூடிய தாய்மார்களாக, வளர்ந்து வர சமுதாயத்துக்கு இந்த பெயர்களை சொல்லி கொடுத்து தன் அன்னைமார் அன்னைகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிபத்து, பதினோரு பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிபத்துகளையும் சொல்லி கொடுத்து நம்ம வாழ்ந்தோம்னா ஒரு நாளைக்கு ப பனிரெண்டு மணி நேரம் பகல் பொழுது, அந்த பனிரெண்டு மணி நேரமும் நம்மளுடைய பதினோரு பண்பு வந்துருச்சுண்டா நம்ம தவறுவோமா, பாதம் மாறுவோமா? அதை புரிஞ்சு இன்ஷால்லா சரிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப உங்க ஹிஜ்ரி ஐம்பதாவது வருடத்துலதான் நம்ம சபியார் அலி அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை விட்டு பிரிகிறாங்க. அடுத்ததாக பதினோராவது பெண்மணியாக இல்ல கடைசியாக திருமணம் முடிச்ச பெண்ணியா நம்ம உம்முத்துல் மூமினின் தாய் யார் என்றால் மைமுனார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா. மைமுனார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா மைமுனார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களுடைய பண்பு எப்படிப்பட்டதாக இருந்துச்சு? இவங்களும் ஏற்கனவே திருமணம் முடிச்சவங்க தான். முடிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டாவதாக திருமணம் முடிச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து பல பேர் இவங்களை திருமணம் முடிச்சுக்கங்கன்னு பரிந்துரை செய்யறாங்க. சிறந்த பெண்மணி, நீங்க திருமணம் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு, அவங்களுக்கு சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லி சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அப்பாஸ் ரலி அல்லாஹு தஆலாவும் அவங்களுடைய மனைவியும் வந்து ரொம்ப சொல்லி தான் அவங்க திருமணம் முடிக்கிறாங்க மைமுனார் அலி அல்லாஹு தஆலாங்காக. அல்ஹம்துலில்லாஹ், மைமுனார் அலி அல்லாஹு தஆலா வந்து அபூபக்கர் சித்திக் ரலி அல்லாஹு தஆலாவுடைய அந்த ஹக்கு எப்படி இருந்துச்சு, அவங்க உண்மையான ஹக்கா இருந்தாங்க இல்லையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு பொய்யோ எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு அதை அப்படியே பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருந்தாங்க. எந்த இடத்துலையும் எந்த நிமிஷத்திலையும் எந்த காரணத்துக்கும் அவங்க நாவுல இருந்து பொய் வராத வண்ணம் என்னை தடுத்து கொண்டு இருக்கிறேன்ங்கிறாங்க மைமுனார் மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட பண்பு உள்ளவங்க தான் நம்மளுடைய தாய். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதினோரு மனைவிமார்கள்ல இருந்த சிறப்புகளை நம்ம ஒரு சில சிறப்புகளை தான் பார்த்திருக்கோம். இப்ப மைமுனார் ரலியல்லாஹு தஆலாவுடைய பண்புகள்ல உள்ள சிறந்த பண்பு என்னண்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சின்னம்மா தான் மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்களுடைய சின்னம்மா தான் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மாம மனைவியுடைய தங்கை தான் இவங்க மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்ப இவங்க வந்து இவங்கள்ட்ட இருந்து யார் இந்த உங்க சின்னம்மாட்ட இருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நான் ஆறு அமல்களை பெற்றுக்கொண்டேங்கிறாங்க. ஆறு அமல்களை பெற்றுக்கொண்டேங்கிறாங்க. இந்த ஆறு அமல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் அது என்ன அமல்கள் ஆறு அப்படின்னா, ஒன்னாவது மக்களின் குறையை பார்க்காதீர்கள். மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய மகனான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, மக்களின் குறையை பார்க்காதீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமுனார் ரலியல்லாஹு தஆலா சொல்லி கொடுத்திருக்காங்க. அதை வந்து இவங்க என்ன செய்யறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மக்களின் குறையை அப்படின்னா என்ன, ஒருத்தருடைய குறைய நம்ம பார்த்து அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு தீர்ப்பளிக்க கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினால் அவங்களுக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் என்ன செய்வான், உடனே கொடுத்துருவான், அவனால முடியும். அப்ப நம்ம அந்த அடிப்படையில புரியுது. அடுத்தது ரெண்டாவதாக சொல்றாங்க, கடின உள்ளத்துடன் வாழாதீர்கள். கடின உள்ளத்துடன் வாழாதீர்கள். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. கடின உள்ளம்னா எப்படிப்பட்டதுன்னா, எதை எதை எடுத்தாலும் என்ன செய்யற, ஒரு இறக்க சிந்தனை வராது. அவங்க யாருக்கு நடந்தா என்ன, நம்ம முகத்தையும் ஒரு மாதிரி இருக்கலா வச்சுக்கிறோம், ஒரு புன்சிரிப்போ ஒரு எந்த விதத்திலையும் ஒரு இது இல்லாம இருப்போம். கடின உள்ளம்ங்கிறது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் உள்ளம் வந்து இறுக்கமாக இருந்தா ஒரு எத்திமான பிள்ளைய தலையை தடவி விடுங்க, உங்க உள்ளம் இலகி விடும்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப எந்த அளவுக்கு அந்த உள்ளத்தை நம்ம பக்குவமா வச்சுக்கிறோம் அப்படிங்கறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, பொருளின் மீது பேராசைப்படாதீர்கள். ஆசைப்படுறதுல தப்பு இல்லை, ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. அதே நேரத்துல பேராசைப்படக்கூடாது. பேராசை பெரும் நஷ்டம், நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பேராசை எதுக்குமே, ஆனா பேராசைப்படலாம். சொர்க்கத்தை கேட்கிறோமே பேராசை தானே.
நரகத்திலிருந்து என்னை காப்பாத்திரு, நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்து. பேராசை தானே இது. ரெண்டுக்கு நம்மளுக்கு என்ன அமல் இருக்கு? நரகம் நம்மளை பார்த்து வேணான்னு சொல்லணும், சொர்க்கம் நம்மளை சலாம் கூறி வரவேற்கணும். இந்த ஆசை இல்லாதவங்க யாராவது இருக்குமா? இது பேராசை தான். ஆனா அல்லாஹு தாலா இந்த பேராசையை விரும்புறான். நம்ம ஒவ்வொரு அமல்களும் செய்துட்டு அல்லாட்ட கேட்கலாம், தாராளமா கேட்கலாம். ஆனா அதுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் பரிசுத்தமான ஆண்கள் பெண்களாக வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தருவானாக. அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, வெட்கத்தை குறைத்து விடாதே, வெட்கம் குறைந்தால் ஈமான் குறைந்து போகும். வெட்கம்ங்கிறது நம்மளுக்கு ஈமான்ல ஒரு பகுதி, ஈம அதாவது சுத்தம் ஒரு பகுதி, வெட்கம் ஒரு பகுதி, அதுக்குள்ளதான் எல்லாமே நம்மளுக்கு வரும். அப்ப நீ இப்ப உள்ள பெண்கள் ஆண்கள்கிட்ட எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கு நம்ம வெட்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குறோம். அந்த காலத்துல எல்லாம் எந்த அளவுக்கு வெட்கம் இருந்துச்சு? பர்தா மரபுலதான் வயசு பிள்ளைங்க இருக்கக்கூடியது. கல்வி கற்றுக்கொள்ளாம இருந்துட்டாங்களா? ஹிஜாப் இல்லாம இருந்தாங்களா? எப்படி எப்படிலாம் வாழக்கூடிய வாய்ப்பு அந்த வெட்க உணர்வு இருந்துச்சு. இப்ப இப்போ திருமண மணமகளை மணமகனை எடுத்துக்கிறோமே, திரு மணமகள் அந்த நிமிடமே அந்த மணமேடையில இருக்கையிலேயே அந்த காலத்துல இப்படி குனிஞ்சே கிடந்து கழுத்து பெரடி வலிக்கும். பொண்ணு ஏன் இப்படி குனிஞ்சு இருக்கு, கொஞ்சம் நிமித்தி பொண்ணை முகத்தை பார்த்துட்டு போறோம் அப்படின்னு வந்து பாக்குற பார்த்த காலங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாருக்குமே பழைய நினைவு வருது, சிரிப்பு வருது. அல்ஹம்துலில்லாஹ், திருமணம்னாலே எல்லாருக்கும் சிரிப்பு தானே. திருமணம் முடிச்சதுக்கு பிறகு தானே அலுப்பு. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அலுப்பு இல்லாத திருமண வாழ்க்கையை நிரப்பமாக்கி அல்லாஹ் தருவானாக. ஆமீன். எனக்கும் சேர்த்து கேட்டுக்கங்க. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா வெட்கம். வெட்கம்ங்கிறது நம்மளுக்கு ஒரு அணிகலன். நம்ம போடி இப்ப இந்த இடத்துல வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஹிஜாபோட உட்காந்துருக்கோம், தலை முடி ஃபுல்லா மூடி இருக்கோம். ஒரு சிலர் கொஞ்சம் கொஞ்சம் முடி ஸ்டைலுக்கு வெளியே தெரியுற மாதிரி வச்சிருக்கீங்க. ஃபுல்லா மூடுனாதான் நம்ம அழகே. நம்ம அறகுறைய மூடுனா அழகு கிடையாது. நீங்க நல்லா உங்களை நீங்க ரசிச்சு பாருங்க. நம்மளை நம்ம ரசிக்காம வேற யாரும் ரசிக்க முடியாது. நம்மளை நம்ம தான் ரசிக்கணும். நம்ம என்னதான் அணிகலன்களை அணிஞ்சு நம்ம கணவர் முன்னால நின்னுட்டு நான் அழகா இருக்கணான்னு கேட்டாலும் இப்படி ஒரு பார்த்துட்டு ஆமா இருக்க அப்படிம்பாங்க பாருங்க, போச்சு. நம்மளை நம்ம தான் முதல்ல ரசிக்கணும். அல்லாஹ் என்னைய தொகுப்பா படைச்சிருக்கான், அல்லாஹ் என்னைய தொகுப்பா படைச்சிருக்கான், எல்லா நலனையும் எனக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான் அப்படிங்கிற அந்த ரசிப்பு நம்மகிட்ட இருக்கணும்டா. என்ன வெட்கம் உள்ள பெண்களாக இருக்கணும்.
அந்த காலத்துல நடந்தது, காயல்பட்டினத்துல நடந்த நிகழ்வு நான் கித்தாப்ல ஒரு புக்ல படிச்சேன். அப்போனா யானை வந்து வந்துச்சுன்னா, அந்த யானை தெருக்களுக்குள்ள வந்துச்சுன்னா எல்லாரும் ஓடி போய் பார்ப்போம். உங்களுக்குலாம் அந்த ஞாபகம் இருக்காது இல்லை, எங்க ஊர்லயும் நாங்க ஓடி போய் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி எல்லாரும் ஓடி போய் பார்க்க போயிருக்காங்க. ஒரு அம்மா மட்டும் வெளியவே வரலையா. அவங்க பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, பேரோட தான் இருந்துச்சு. அப்ப வெளியவே வரலையா. எல்லாரும் அவங்க வீட்டு குடும்பத்தார்கள், ஏம்மா எல்லாரும் வந்து பார்க்க போனோமே, நீ மட்டும் யானை பார்க்க உனக்கு ஆசை இல்லையா, நீ மட்டும் வரலையா? அந்த யானை யான் யானையா இருந்தா என்ன செய்யறது? அந்த யானை ஆண் யானையா இருந்தா நான் என்ன செய்யறது? அதனால நான் வெக்கப்பட்டு உள்ள இருந்துட்டேன்டாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்படின்னா வாழ்ந்த பத்தினி பெண்கள் வாழ்ந்த உலகம்தாம்மா. இன்னைக்கு நம்ம ஆண் மாதிரி பெண்ணுக்கு ட்ரெஸ்ஸு, மாடர்ன் ட்ரெஸ்ஸு, அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது, அதிகமான கற்பனை கொள்ளாதே, அப்படி இருந்தால் அல்லாவின் மீது நம்பிக்கை குறையும். அஞ்சாவதா சொன்ன இது அமலா உபதேசமா? அமல் தான் கிதாப்ல இருக்கு. இது எவ்வளவு பெரிய உபதேசம். இந்த ஆறு விஷயத்தை வச்சே நம்ம என்ன செய்யலாம், எத்தனையோ மணி நேரங்கள் அதுக்குள்ள விளக்கங்கள் எடுக்கலாம். என்ன சொல்றாங்க? அதிக கற்பனை கொள்ளாதே, அப்படி இருந்தா அல்லாவின் மீது நம்பிக்கை குறையும். ஆமா, கற்பனை வந்து எங்க மண்டி விடும்? அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்ல. அல்லாஹ் மேல தவக்குல் வைக்கும் போது நம்ம எப்படிப்பட்ட தவக்குல் வைக்கணும்? எதுவுமே இல்லை, நீ தான் இருக்க, இதுதானே அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கை. எல்லாம் இருக்கு, நீனு இருக்கன்னா அவன் அப்புறம் எல்லாரோட இருக்கக்கூடியவன் இல்லையே அவன். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் கற்பனை எதுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்த வட்டத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். எதிர்கால சிந்தனைங்கிறது வேற, அதே நேரத்துல கற்பனை உலகுக்குள்ள போறது வேற. இப்ப நான் பதினாறு வயசு குமரியா மாறணும்னு நினைச்சா கற்பனை, அந்த கற்பனை சேருமா? ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பார்த்தா நல்லா இருக்காதேங்கிற ஒரு கற்பனையில உட்காந்துட்டீங்க. அதனால கற்பனைக்கு ஒரு நம்ம வந்து அதான் இப்ப அல்ஹம்துலில்லாஹ் மதரசா இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மகிட்ட தான் இருக்கு. சொல்லி கொடுக்கறது உஸ்தாத்மார்கள் இருக்காங்க. தினம் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு மணி நேரம் மார்க்கத்துக்காக செலவழிப்பேன்னு கற்பனை கொள்ற பெண்கள் யாராவது இருக்கமா? நான் இருக்கேன், கையை தூக்கிறேன். ஏன்னு கேட்டா நான் மதரசாவில் காலைல பதினோரு மணில இருந்து இங்கதான் உட்காந்துருக்கேன். அப்ப எதுக்காக வந்து உட்காந்துருப்போம்? யாராவது உள்ள வந்துட மாட்டீங்களா? உங்களுக்கு தர்பியத்தை கொடுத்துட மாட்டோமா? உங்களுக்கு மார்க்க கல்வி உபதேசிட மாட்டோமா? அப்படிங்கிற ஒரு ஆர்வ ஆர்வம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்களை பதினோரு பேரை பத்தி நம்ம பா பேத்து பேசியிருக்கோம். இந்த பதினோரு பேராவது இல்லத்தரசி கிளாஸ்ல வந்து சேரலாமே.
அந்த பண்புகள் நம்மகிட்ட வந்துருமே இன்ஷா அல்லாஹ். முயற்சி, பெண்கள் முயற்சி பண்ணுனா முடியாது எதுவுமே இல்லைம்மா. பெண்களை கொண்டுதான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா தீனையே ஒப்படைச்சான். கதிஜா ரலி அல்லாஹு தாலா அன்காட்டத்தான் தீனே வந்து ஒப்படைஞ்சிச்சு. புரிஞ்சுக்கிருவோம், எல்லாமே மார்க்கத்துடைய அத்தனை பண்புகளும் நம்மகிட்ட தான் வந்திருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்துக்காக கற்பனை பண்றது பண்றோமா இல்ல துனியாவுக்காக கற்பனை பண்றோமா? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஆறாவது, யாருக்கும் அநீதி செய்யாதே, அல்லாஹ் கோபப்படுவான் என்று கூறினாங்க. யாருக்குமே அநீதி செஞ்சிட வேணாம். அநீதிங்கிறது நம்ம யாராருக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒரு கண நேரம் பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளை கேக்குது, பசியோட வந்து அந்த பிள்ளை என்ன கேக்குது, அம்மா எனக்கு சாப்பாடு தாமான்னு. அதை நம்ம தர்றேன்னு சொல்லிட்டு மறந்துட்டோம்னா அதுவும் ஒரு வகையான அநீதி தான். அதே மாதிரி நம்ம குடும்ப கணவர்கிட்ட, நம்ம குடும்பத்தார்கிட்ட, நம்மளுடைய நம்ம அண்டி இருக்கக்கூடிய உறவினர்கள்ட்ட, உற்றார் உறவினர்கள்ட்ட எந்த அளவுக்கு வாழ்றோம். யாரையாவது போய் அடிக்கிறது அநீதி இல்லை, யாரையோ கொலை செய்யற அது அநீதி இல்லை. எல்லா விஷயத்திலையுமே அநீதி இருக்கக்கூடியதா இருக்கு. இதுக்கு ஒரு வரலாறை சொல்லி நான் நிறைவுக்கு வர்றேன். தாவூது அலைஹிஸ்ஸலாம் அரசராக இருந்தாங்கல்ல, அப்ப அந்த நேரத்துல ஒரு குருவி வந்து சொல்லுது தாவூது அலைஹிஸ்ஸலாத்திட்ட, நபியே நான் கூடு கட்டுறேன், ஒரு ஆள் வந்து களைச்சு போட்டுறாரு, அவருக்கு எனக்கு நீ எனக்கு தீர்ப்பு, அவரை கூப்பிட்டு விசாரிங்க. அப்ப அவங்க சரி அவங்க கூப்பிட்டு சொல்றாங்க, இனிமே கூட கலைக்காதப்பா அப்படின்னு அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க. அவரும் சரிங்கிறாரு, போக சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன செஞ்சாங்க, அடுத்த நாள் வருது, கொஞ்ச நாள் சென்று திருப்பி வருது, அதே மனிதர் என்னுடைய கூட்டை கலைச்சிட்டாங்க, அவரை கூப்பிட்டு சொல்லுங்க. அப்பவும் அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க. போயிட்டு போயிட்டு சில நாட்கள் கழிச்சு திருப்பி அந்த குருவி டென்ஷன்ல வருது, ஹைப்பர் டென்ஷன்ல வருது. வந்து சொல்லுது, நபியே நான் ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட வந்து புகார் கொடுத்துட்டேன், நீங்க ரெண்டு பேரும் தீர்க்க விசாரிக்கல, இதா செல்லல, இப்ப நீங்க கூப்பிட்டு நீங்க எனக்கு தீர்ப்பு சொல்லணும். அந்த மனிதரை கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏப்பா நீ ஓயாம போய் எதுக்கு அதை களைச்சு போடுற, அது கட்டி வைக்கிற கூடு விட்டு அதெல்லாம் ஒண்ணும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனிதரும் போயிடுறாரு. இப்ப குருவி சொல்லுது, இந்த தடவையும் இந்த சம்பவம் நடந்தா நீங்க வந்து கூப்பிட்டீங்க, பேசுனீங்க, போயிட்டீங்க, இனிமேல் இந்த சம்பவம் நடந்துச்சுண்டா, அது குருவிக்கு யார்கிட்ட சொல்லுது, ஒரு நபிட்ட, தாவூது அலைஹிஸ்ஸலாம் ரசூலும் கூட வேதம் கொடுக்கப்பட்ட நபி, அவங்ககிட்ட சொல்லுது, எனக்கு இதுக்கு பிறகு இந்த அநீதி இழைக்கப்பட்டால் நான் உங்களுடைய நபித்துவத்தை பறிச்சிருவேன்.
என்ன சொல்லுது? ஒரு நபித்துவ நபித்தை பார்த்து ரசூலை பார்த்து சொல்லுது, உங்க நபித்துவத்தை நான் பறிச்சிருவேன். இப்ப கேட்டாங்களாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நீ சொல்ற நான் கூப்பிட்டு நான் இன்ஷா அல்லாஹ் நான் சரிப்படுத்துறேன், ஆனா அந்த நபித்துவத்தை பறிச்சிருவேன்னு சொன்னியே, நீனே சின்ன சிட்டுக்குருவி, நீ எப்படி பறிப்ப? அல்லாவா பார்த்து எனக்கு கொடுத்தது, அது எனக்கு விளக்கம் சொல்லிடு, எனக்கு பயமா இருக்குன்னாங்க. சின்ன குருவி தானே நான் நினைக்கல, கூப்பிட்டு கேட்டான். கேட்டதுக்கு அந்த குருவி சொல்லுச்சு, நான் பைத்துல் மால்ல இருக்கிற, பைத்துல் மாலை வச்சிருக்காங்க இல்லையா, அதுல இருக்கிற கூரைய, பைத்துல் மாலை எடுக்க மாட்டேன், அது அந்த அந்த பைத்துல் மாலுக்கு உரிய கூரை இருக்கும் இல்லையா, அந்த கூரைய ஒண்ணு பிச்சுட்டு வந்து உங்க உணவுல போட்டுருவேன். பைத்துல் மாலு பொருள் நபிமார்களுக்கு ஹராம். ஹராமான உணவு உங்க உள்ளத்து உடம்புக்குள்ள போச்சுட்டா நபித்துவம் எப்படி இருக்கும்? என்னால முடியும்னுச்சான். எனக்கு அநீதி இனிமேல் இழக்க கூடாது, நீங்க கூப்பிட்டு அவரை கண்டிங்கன்னுச்சான். அப்ப அநீதிங்கிறது நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். சிட்டுக்குருவி தானே அது, அதுக்கு இருந்த வல்லமையை பார்த்தீங்களா? ஒரு நம்ம தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கே பாடம் சொல்லி கொடுத்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில நாம இன்ஷா அல்லாஹ் நம்ம உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களுடைய வரலாறுல இருந்து கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட இருந்து ஈமானையும் நம் தலை துணியும் பேணக்கூடியவர்களாக இருப்போம். நம்ம சௌதார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட இருந்து ஹிஜாபையும் மறைந்து வாழ்வதையும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட இருந்து கல்வி அறிவையும் தொலைநோக்கும் சிந்தனையும் அறையக்கூடியவர்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது எந்த யார் மனைவிமார்கள், உங்களுடைய திரு மனைவிமார்களை பத்தி சொன்னோம் இல்லையா, பேர்களை டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். வாய்க்குள்ளேயே யாரோ ஒருத்தர் சொல்றது மாதிரி இருக்கு. ஹப்சார் அலி அல்லாஹு தாலா அன்ஹா, ஹப்சார் அலி அல்லாஹு தாலாட்ட இருந்து நோம்புடைய தாக்கத்தையும் குரான் ஹிஃப்லு செய்யக்கூடிய அந்த பண்பையும் பெறக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது ஜெயினத் பின்து ஹுசைமார் அலி அல்லாஹு தாலா அன்ஹா இவர்கள்ட்ட இருந்து கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மையை பெறக்கூடியவர்களாக இருப்போம். உம்மு சல்மார் அலி அல்லாஹு தாலாட்ட இருந்து நம்ம எடுத்துக்கொண்ட பண்பு அல்ஹம்துலில்லாஹ் முழுக்குடைய சட்டங்கள், தஸ்பீஹுடைய தாக்கங்கள், பிறருக்கு செய்யக்கூடிய உபதேசங்கள் பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. உம்மு ச ஹபீபார் அலி அல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட இருந்து இன்ஷா யாருக்கு நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்காத தன்மை, அடுத்தவர்களுடைய உள்ளத்துல அன்பை பதிய வைக்கக்கூடிய தன்மை, தந்தையுடைய அந்த விட்டு கொடுக்காத தன்மை அவங்களை ஈமான் கொள்ள வச்சுச்சு இல்லையா? அபு சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா ஈமானுக்கு வர காரணமா இருந்துச்சு. அடுத்தது அன்னை ஜெயின ஜெயினப் பின்து சன்ஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட இருந்து நம்ம பெறக்கூடிய பண்பு அல்ஹம்துலில்லாஹ் அனாதைகளை ஆதரிக்கிறது, எளியவர்களுக்கு உதவி செய்வது. இந்த பண்புல இருந்து நம்ம அடுத்து அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலாட்ட இருந்து நம்ம இப்ப என்னத்தை கத்துக்கிட்டோம்? அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு கேள்வி கேட்டாங்க, வித்தியாசமான கேள்வி. அந்த ரெண்டு கேள்விக்குள்ள நம்மளுக்கு எத்தனை பதில்கள் சுமந்திருக்கு அதுல ப- ப- இருக்கு, பதினோரு பதில்கள் அதுல இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது அன்னை சபியா ரலியல்லாஹு தஆலா, ரோசம் கூட நன்மைக்காக இருக்கணும். நம்ம வ- சும்மா சும்மா ரோசம் போடுறதுல அர்த்தம் கிடையாது. சபியார் ரலியல்லாஹு தஆலா வந்து நன்மையின் தாக்கத்தை அந்த ரோசத்துல அனுபவிச்சாங்க. அடுத்தது மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மைமுனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படிப்பட்ட பாடம் சொல்லி கொடுக்குறாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு. அந்த பாடங்களை நாமும் கற்று சிறப்புடன் வாழக்கூடிய தௌஃபிக்கான வாழ்வை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. இது சொன்னது மட்டுமல்லாம கேட்டது மட்டுமல்லாம நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி சிறப்புப்படுத்தி நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் இந்த உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களுடைய பெயரையும் வரலாறையும் பதிய வைத்து நம் வாழ்க்கையை அல்லாஹ் வசந்தமாக்குவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி.